புனிதர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நன்னால் இந்த பிறந்த நன்னாளை தமிழகம் முழுவதும் புரட்சி தலைவருடைய அன்பு தம்பிகள் சிறப்பாக கொள்கைகள் கோட்பாடுகள் கட்டணிகள் எல்லாம் எடுத்து சொல்லி சிறப்பாக கொண்டாடி புரட்சி தலைவருடைய தொண்டர்கள் அனைவரும் புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ தொண்டர்கள் இயக்கமாக உருவாக்கினார் பின்பு அதை மக்கள் இயக்கமாக மாற்றி தமிழகத்தில் மூன்று முறை யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக தமிழக மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள் என்பதை இன்றைக்கும் வரலாறாக இருக்கிறது ஆக அப்படிப்பட்ட வரலாறை உருவாக்கிய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விரும்பினார் அம்மாவர்களின் இயக்கத்தை இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இரட்டை சங்கத்திலே போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் மீண்டும் ஆறாவது முறையாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் நலத் திட்டங்களை இதுவரை யாராலும் எந்த மாநிலமும் செயல்படுத்த முடியாத மக்கள் நலத் திட்டங்களையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார் என்பதுதான் ஏழை எளிய மக்களுக்கு அர்ப்பணித்தார் என்பதுதான் புரட்சித் தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை தொடங்கினாரோ ஏழை எளிய மக்களுக்காக அதை எதையதோ டாக்டர் புரட்சித்தலைவி மாண்புகு அம்மா அவர்கள் நிரூபித்து காட்டி சாதனை படைத்தார்கள் என்பதை தமிழகத்தில் இருக்கின்ற தாய்மார்கள் அனைத்து மக்களும் வெகுவாக என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது இந்த அனைத்து கழக உடன்பரப்புகளும் தலைவர் அம்மார் மீது பாசம் கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களும் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும் என்றுதான் இன்றைக்கு அனைவருடைய குரலாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் புரட்சி தலைவர் அவர்கள் பிறந்த இந்த நன்னாளில் புரட்சி தலைவருடைய சக்தியில் அம்மா அவர்கள் இணைந்து வர இருக்கின்ற நாம் எதிர்நோக்கினால் நம்மளை வெல்ல யாராலும் முடியாது என்ற சூழ்நிலை உருவாக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்து அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கோரிக்கை என்பதை நல்ல நேரத்தில் தொடர்ச்சியா இடைத்தேர்தல்கள் அதிமுக புறக்கணிக்கிறது அது எப்படி பாக்குறீங்க இடைத்தேர்தல அதிமுக புறக்கணிச்சிருக்கு அதை எப்படி பாக்குறீங்க உண்மையான எதிர்க்கட்சி இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் தொண்டர் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நாங்கள் தான் என்பதனை இன்றைக்கு தெளிவுபடுத்திருக்கின்றோம் இந்த குழு ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை தினந்தோறும் அரசினுடைய மெத்தன போக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது அன்றாடம் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இவைகள் அனைத்தையும் மக்களுடைய மன்றத்திற்கு கொண்டு செல்கிற பணியில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த வகையில் உண்மையான எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு எதிர்க்கட்சி நாங்கள் தான் என்பதையும் இந்த நல்ல தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்களும் சட்டமன்றத்தில் பார்த்திருக்கிறேன் அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுடைய கோரிக்கைகளை வலுவாக எடுத்து வைக்கிறாரா இல்லை அவருடைய பாடி லாங்குவேஜ் உலகத்திலேயே எங்கும் இல்லாத கூட்டணியாக ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி ஒன்றாக இணைந்திருக்கிறோம் அதுதான் நாட்டு மக்களுடைய வாக்காக பேச்சாக அனைத்து வட்டங்களிலும் சென்று கொண்டிருக்கிறது எந்த நிலையும் ஒரு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் பார்த்து ஹலோ ஹலோ சுகமா என்று கேட்கிறார் ஆமா நீங்களும் நலமா என்று அவர் சொல்லுகிறார் இப்படித்தான் போய்க்கொண்டிருக்கிறது சட்டமன்ற நிகழ்ச்சி அடுத்து பிரியா சுற்றுப்பயணம் இப்ப சர்வர் மேல இந்த இடத்துக்கான கூற்று இந்த கட்சி நாங்கள் தொடர்ந்து இனிப்புக்கான முயற்சிகளை}\\நடைபெற்று கொண்டிருக்கிறோம் உலகத்திலே பிரியந்தசைteil இனைய கூடன்ற ஒரே சொல்ல ஒரே நபர் யார் சொல்லுவாங்க அப்ப சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க என்ன பண்றாங்க அவர் வாங்க இதை நாட்டு மக்களும் தொடர்ந்து நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள் மறை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்களே சொல்லி இருக்கீங்க நீங்க தான் மக்களுடைய வாய்ஸாக ஆக குரலாக இருக்கிறீர்கள் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை வணக்கம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்க இணைய வாய்ப்பு இருக்கிறதா இணைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நாங்கள் இணைய வேண்டும் இணைய என்றுதான் கூக்குரல் கொடுத்துருக்கிறோம் அவர்கள் இணைய முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இதுதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கூடிய விரைவில் மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அந்த முடிவுக்கு நாங்கள் வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்